Exercise 5.5ல செகண்டில் fourth sum, construct a rhombus PARK, PR equal to 9 centimeter and angle P equal to 70 degree அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அங்கே சம்மில் என்ன கொடுத்துருக்காங்களோ அது கிவனில் எடுத்து எழுதிக்கிறோம். கிவன் ரோம்பஸ் PARKன்னு போட்டுட்டு PR equal to 9 centimeter, angle P equal to 70 degree அப்படின்னு நம்ம எழுதியிருக்கோம். அதுக்கு ஆப்டாக, அதாவது பொருத்தமாக நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ரஃப் டயக்ராம் அப்படின்னு ஒன்று வரைகிறோம். PARK அப்படின்ற ஒரு ரோம்பஸ் ஒன்று வரைகிறோம். அதில் இங்கே பார்க்கும்போது பேஸ் நம்மளுக்கு கிடையாது. அங்கே என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு ஆப்போசிட் வெர்டெக்ஸில் ஒரு லைன் ஜாயின் பண்ணியிருக்காங்க. அந்த லைனை தான் நம்ம என்னவா கன்சிடர் பண்ணிக்கிறோம், டயக்னலாக கன்சிடர் பண்ணிகிட்ருக்கோம் இல்லைங்களா? அது நம்ம 9 சென்டிமீட்டர் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். அதுக்கப்புறம் ஆங்கிள் எவ்வளவு, 70 டிகிரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இது எப்படி நம்ம வரையணும் அப்படின்னா, பேஸ் கிடையாது, ஆங்கிளை தான் நம்ம என்ன செய்ய போகிறோம், அங்கே கொடுத்துருக்கிற அந்த டயகனலை தான் நம்ம பார்க்குறோம். அப்போது பிஆரை தான் நம்ம பேஸாக எடுத்துட்டு இந்த 70 டிகிரியை நம்ம இந்த பக்கம் ஒரு 35, இந்த பக்கம் ஒரு 35 அப்படின்னு நம்ம வரைஞ்சிட்டோம்னா நம்மளுக்கு அருமையான ஒரு ரோம்பஸ் ஒன்று கிடைச்சிரும். புரியுது இல்லைங்களா? இந்த புரிதலை நம்ம ஃபஸ்ட்டு கொண்டு வந்துருங்க. அப்போ ரோம்பஸுக்கு ஆல் the sides to be ஈக்குவல்ன்றது நமக்கு நல்லாவே தெரியும் இல்லைங்களா? இப்போ அடுத்தது நம்ம ஃபேர் டயக்ராம் எப்படி வரைகிறதுன்றது இப்போ பார்க்கலாம். ரஃப் டயக்ராமுக்கு இப்போ வரைஞ்சதுக்கு ஒரு மார்க் கிடைச்சாச்சு. இனி ஃபேர் டயக்ராமும் மற்றதெல்லாம் நம்ம வரையணும். இப்போ அங்கே பேஸ் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, கொடுக்கல இல்லைங்களா? இப்போ பேஸுன்றது நம்ம எதை கன்சிடர் பண்ணிக்கிறோம், டயகனலை தான் நம்ம பேஸாக கன்சிடர் பண்ணிக்கிறோம். அது எவ்வளோ இருக்குது டயகனலு, 9 சென்டிமீட்டர். அப்போது இங்கேருந்து நம்ம என்ன செய்கிறோம், ஒரு 9 சென்டிமீட்டருக்கு அழகாக ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போது இதை வந்து பின்னு போட்டுக்கிறோம், இது ஆர் அப்படின்னு நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம். இதை வந்து எவ்வளோ நம்ம கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தோம், 9 இல்லைங்களா? அப்போ 9 சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம எடுத்து எழுதிடுறோம். அடுத்தது நம்ம என்ன கொடுத்துருக்காங்க, 70 டிகிரி கொடுத்துருக்காங்க. அந்த 70 டிகிரியை நம்ம எப்படி டிவைட் பண்ணிக்கணும் அப்படின்னா 35 35 டிவைட் பண்ணிவிட்டு ப்ரொட்ராக்டர் எடுத்து இந்த பீன்ற பாயிண்டில் இந்த இடத்துல சென்டரில் கரெக்டாக ப்ளேஸ் பண்ணுங்கள். ப்ளேஸ் பண்ணிவிட்டு இதை கோயின்சைட் இங்கே பண்ணணும். இது இந்த சென்டர் வந்து இந்த பியில் கரெக்டாக பாயிண்ட் அவுட் பண்ணிவிட்டு இதை கரெக்டாக கோயின்சைட் பண்ணிக்கணும். எதோட, இந்த 0 லைனோட கோயின்சைட் பண்ணிவிட்டு இதையும் லிஃப்ட் பண்ணி கரெக்டாக பார்த்துக்கோங்க, இருக்குது. இப்போ 0வில் டச் பண்ணுற பாயிண்ட்டு தான் 0, 10, 20, 30, அங்கே 35 இல்லைங்களா? மேலே ஒரு 35, கீழே ஒரு 35, 35 35 எவ்வளோ ஆச்சு நம்மளுக்கு, 70 டிகிரி. அப்போ ஆங்கிள் ஏக்கு நம்மளுக்கு ஒரு 70 டிகிரி நம்மளுக்கு கிடச்சிரும் இல்லைங்களா? அந்த ஒரு கான்செப்டில் நம்ம இங்கேருந்து என்ன செய்கிறோம், ஒரு 35க்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிடுறோம்.
புரியுதுங்களா? அதேமாரியே கீழே என்ன செஞ்சிடறோம், இந்த பக்கம் வச்சு இங்கேயும் ஒரு 35க்கு நம்ம ஒரு லைன் ஒன்று, ஸோ ஆங்கிள் ஒன்று குறிக்கிறோம். அப்போ இங்கே 0 டிகிரி, இங்கே இந்த இது கரெக்டாக பி பாயிண்ட் இங்கே இருக்கணும். இங்கே 0 டிகிரி கோயின்சைட் ஆகிருக்கான்னு பாருங்கள், கரெக்டாக கோயின்சைட் ஆகும் இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு கரெக்டாக கோயின்சைட் ஆயாச்சு. 0 பாயிண்ட்டு மென்ஷன் பண்ணிட்டோம். இந்த கோயின்சைட் ஆனதுலேருந்து 0 இங்கே தான் வருது. அப்போ 0 10 30 35. அப்போ இந்த இடத்துல கரெக்டாக நம்ம மார்க் பண்ணிக்கிட்டு அங்கேருந்து நம்ம என்ன செஞ்சுக்கிறோம், ஒரு ஆங்கிள் ஒன்று மென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அது எவ்வளோ வருது? கரெக்டாக 35 அப்படின்னு நம்மளுக்கு வருது இல்லைங்களா? இந்த 35ஐ நம்ம வரைஞ்சிடுறோம். அடுத்தது அதேமாரியே இந்த ஆரில் வச்சு, ஓகேங்களா, அதுலேயே நம்ம என்ன வைக்கிறோம், ஒரு 35 அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம் இங்கிருந்து. ஆனால் இங்கே பிக்கு தான் வருது. ஆப்போசிட் ஆங்கிள்ஸ் டு பி ஈக்குவலாக வரும் எப்பயுமே இதில் ரோம்பஸில் பொறுத்த வரைக்கும். அதனால் ஆப்போசிட் சைட்லேயும் பாயிண்ட் இங்கே பி ஆரில் பாயிண்ட்டை நோட் பண்ணிவிட்டு இது 0 டிகிரியில் பண்ணால் 0லேருந்து 10 20 30 35 இல்லைங்களா? அங்கே ஒரு பாயிண்ட் பண்ணிக்கோங்க. அந்த பாயிண்ட் பண்ண இடத்துலேருந்து நம்ம என்ன செய்கிறோம், அழகாக மெஷர்மெண்ட்டுக்கு ஒரு லைன் ஒன்று ட்ரா பண்ணிக்கிறோம். லைன் ஒன்று ட்ரா பண்ணிட்டோம். அடுத்தது என்ன செய்கிறோம், திருப்பி இதே 35ஐ இந்த பக்கம் திருப்பி நம்ம என்ன செய்கிறோம், இங்கே ப்ளேஸ் பண்ணிவிட்டு 0 டிகிரி கோயின்சைட் பண்ணிக்கோங்க. இந்த ஆறை வந்து இந்த பாயிண்டில் பண்ணிவிட்டு இப்படி வச்சுட்டோம்னா எங்கே இங்கே 0 டிகிரி வருதுன்னு பாருங்கள். 0 10 20 30 35 இல்லைங்களா? இந்த சென்டரில் வரும் கரெக்டாக 35. அப்போ இங்கே மார்க் பண்ணிக்கிறோம். இந்த இடத்துல இருந்து நம்ம என்ன செய்கிறோம், லைனை ஜாயின் பண்ணிக்கிறோம். எதோட, அந்த ஆரோட நம்ம ஜாயின் பண்ணி நம்ம இங்கே ஒரு லைன் ஒன்று வரைகிறோம். இப்படி வரைஞ்சிடுறோம். ஸோ அப்போ வரைஞ்சி முடிஞ்ச உடனே நம்மளுக்கு என்னெல்லாம் கிடைக்குது, இது வந்து ஒரு 35 டிகிரி கிடைக்குது இல்லைங்களா? இது ஒரு 35 டிகிரி, அப்புறம் இது ஒரு 35 டிகிரி, அப்படி தானே நம்ம பார்த்துருக்கோம் 35 டிகிரி. இது ஒரு எவ்வளவு, 35 டிகிரி. ஏன்னா ஈக்குவலாக வரும்போது ரோம்பஸை பொறுத்த வரைக்கும் 35 35. அப்போ இந்த நாலு இடத்துலையும் 35 35 35 35 70 ஆகிடும் இல்லைங்களா? இப்போ நம்மளை பொறுத்த வரைக்கும் இங்கே கொடுத்துருக்கிற இந்த ஜாயின் பண்ண பார்த்தீங்களா, நம்ம 35 டிகிரி இங்கே ரெண்டு ஜாயிண்ட் ஆகுது பாருங்கள். இந்த இடமும் இந்த இடத்தையும் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்கேல் வச்சு லைன் வந்து ஜாயின் பண்ணிக்கிறோம். ஏன்னா இதுதான் நம்மளுக்கு அந்த ரிக்குயர்மெண்ட் பாயிண்ட்டு. என்ன பாயிண்ட்டு நம்ம பார்த்தோம், இங்கே எஃப்பி இருக்குது, இங்கே என்னது, இதை ஏவா மார்க் பண்ணிக்கிறோம், இதை வந்து என்னவா நம்ம இது பண்ணிக்கிறோம், கேவா மார்க் பண்ணிக்கிறோம் இந்த பாயிண்ட்டை. அப்போ பிஏஆர்கே பா, புரியுதுங்களா? பிஏஆர்கே அப்படின்னு கிடைச்சது. இது 90 டிகிரி நம்மளுக்கு கிடைக்குதும், புரியுதுங்களா? இந்த சென்டரை வந்து நம்ம ஓ அப்படின்ட்டு கன்சிடர் பண்ணிக்கிறோம்.
அப்போ மொத்தம் நம்மளுக்கு எவ்வளோ வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இதோட மெஷர்மெண்ட்டு பார்க்கணும். ஏன்னா இது வந்து D1ஆக கன்சிடர் பண்ணிக்கிறோம் கால்குலேஷனில் போடும்போது. இதோட மெஷர்மெண்ட் எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தோம்னா 6 பாயிண்ட் நம்மளுக்கு எவ்வளோ வருது, 6.4 வருது இல்லைங்களா? ஃபைன். அப்போ 6.4. அப்போ D2 equal to நம்மளுக்கு எவ்வளோ வருது, 6.4 சென்டிமீட்டர் அப்படின்றத நம்ம மென்ஷன் பண்ணிக்கிறோம். புரியுதுங்களா? அப்போ 6.4 நம்ம வரைஞ்சிட்டோம். இப்படி 6.4 நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம எங்கே போனோம், இதுக்கெல்லாம் ஏரோ இப்படி போட்டுக்கோங்க. புரியுதுங்களா? இந்த ஏரோ இப்படி போட்டுக்கோங்க. மெஷர்மெண்ட் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது வந்து 35 35, இது 35 35. D1 வந்து 9 சென்டிமீட்டர், இது 9 சென்டிமீட்டர். அப்போ இந்த சைடுக்கு இந்த சைடு ஈக்குவல், இந்த சைடுக்கு இந்த சைடு ஈக்குவல் அப்படின்னு பார்த்தா all the sides are equal. ஏன்? Because it is a rhombus. புரியுது இல்லைங்களா? இப்போ நம்ம கேல்குலேஷன் ஏரியாக்குள்ளே நம்ம என்டர் பண்ண போகிறோம். அப்போ கேல்குலேஷன் ஏரியா பார்க்கலாமா? இப்போ நம்ம கேல்குலேஷன் ஏரியாக்குள்ளே என்டர் பண்ணுறோம். The area of the rhombus PARK equal to 1/2 into D1 into D2 square units அப்படின்னு நம்மளுக்கு தெரியும். அப்போ 1/2க்கு 1/2 போட்டிருக்கோம். அப்புறம் D1க்கு பதில் அங்கே நம்ம பேஸாக எடுத்தோம் பார்த்தீங்களா, அந்த D1 தான் 9 சென்டிமீட்டர், அதை 9 அப்படியே போட்டுக்கிறோம். D2ன்றது நம்ம வரைஞ்சதுக்கப்புறம் நம்ம என்ன செஞ்சோம், இந்த ஏவையும் கேவையும் மெஷர் பண்ணி பார்த்தோம். ஆப்போசிட் வெர்டெக்ஸ் ரெண்டுத்துக்கும் உள்ள இன்னர் பார்ட் ஆஃப் it நம்ம என்ன மெஷர் பண்ணோம்னா D2 அப்படின்னு கிடைக்கிது இல்லைங்களா? அது 6.4, அந்த 6.4 சென்டிமீட்டர் போட்டுட்டு அது இங்கே ஸ்கொயர் யூனிட்ஸ் ஏரியா கண்டுபிடிச்சா சென்டிமீட்டர் ஸ்கொயர், ஸ்கொயர் யூனிட்ஸ் போடலாம், சென்டிமீட்டர் ஸ்கொயரும் போடலாம். அப்போ அந்த 2வால் இந்த 6.4 3.2, அப்போ 9 into 3.2 28.8 centimetre square. அதுதான் area of the rhombus PARK. அப்போது நம்மளுக்கு கேல்குலேஷன் முடிஞ்சாச்சு, ரஃப் டயக்ராம் வரைஞ்சாச்சு இல்லைங்களா? அப்போது fair diagram, rough diagram, calculation steps இதையும் நம்ம போட்டுட்டோம்னா நம்மளுக்கு என்ன செய்யும், ஃபுல் மார்க் கிடைக்கும். புரியலன்னா ஒரு தடவைக்கு ஒரு 4-5 தடவை கூட நீங்கள் வீடியோவை போட்டு போட்டு பாருங்கள். புரிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்யுங்க, நீங்கள் ஒரு 4-5 வாட்டி போட்டு பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் டயக்ராமை போடுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு 8 மார்க்ஸ் எக்ஸாமில் கிடைக்கும்.